வெள்ளரிக்காய் இந்த வெயில் காலங்களில் நமக்கு ரொம்ப பெரிய அது மருத்துவர் அப்படின்னு சொல்லலாம். ஜூட்டை தணிக்கக்கூடியது. நீங்கள் அதாவது இதை பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு தேங்காய் போட்டு தயிர் கொஞ்சம் மல்லித்தழை போட்டு அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படியே தொண்டையிலேருந்து கீழ் வயிறு வரையிலும் அந்த கூலிங்கை உங்களால் உணர முடியும். இப்போ நாம் ஒரு பொரியல் போல் செய்வோம் வாங்க. இதுவும் பச்சடி தான். கடுகு உளுந்து எண்ணெயில் தாளித்து வருது. சிறு வெங்காயம் ஒரு அரை கைப்பிடி, பச்சை மிளகா 1, கருவேப்பிலை. ஒரு 80% வெங்காயம் வதங்கிருச்சு. ஜீரகம் பெருங்காயம் இப்போ தான் போடணும். ஜீரகம் ஃபஸ்ட்டே போடக்கூடாது. பொடி பொடியாக அரிஞ்ச வெள்ளரிக்காயை போட்டுக்கிறோம். ஒரு 2 பெரட்டு பெரட்டுறோம். இந்த அளவுக்கு துண்டங்கள் போட்டுக்குங்க. நான் எப்பயும் இதுக்கு மஞ்சள் பொடி போடுறதில்ல. ஆனால் நான் போடுறது ஏன்னா கிருமி நாசினிங்கிறதால, அந்த குர்குமின் வந்து அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மருத்துவமாக இருக்கிறதால நான் கொஞ்சம் போட்டுக்கிறது. கொஞ்சமாக தண்ணியை தெளிங்க. அந்த வெள்ளரிக்காயில் இருக்க தண்ணி தன்னோட தண்ணியிலேயே வெந்து வந்துடும். மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்தில், அதாவது நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கும். ரொம்ப நீங்கள் ரொம்ப கொல கொல அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இது கோவக்காய் இதெல்லாம் பாருங்கள், 2 நிமிஷத்தில் இந்தளவுக்கு ட்ரை ஆயிருச்சு. இதை எடுத்து இப்போ மல்லித்தழை போடுங்க. நல்லா ஆறட்டும். ஆற முடியாதுன்னா கொஞ்சம் அந்த தட்டில் போட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க ஃபேன் காற்றுல. ஆறுனதுக்கப்புறமா தயிர் சேருங்க தேவையான அளவு. நீங்கள் மதியத்துக்கு இப்போ நம்ம வந்து இது சம்மர் டயத்துக்காக தானே பேசிகிட்ருக்கோம். உப்பு இப்போ தான் போடுறோம். நீங்கள் இப்போ காலையில் 10 மணிக்கு வேலையை முடிக்கணுன்னா தயிரெலாம் கலந்து ஃப்ரிட்ஜுள்ளே வச்சுருங்க. சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக போட்டுக்கிறோம். இப்போ நல்லா தொட்டு பார்த்தோன்னா காய் வந்து ஒரு 20% ஹீட்டு தான் இருக்குது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர். ரொம்ப ஒரு அட்டகாசமாக பொரியல் வகைன்னு இதை சொல்லிக்கலாம். சும்மாவும் சாப்பிட்லாம். நான் முன்னாடி சொன்ன அது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த விதத்தில் செஞ்சிங்கன்னாலும் நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள்.